ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பத்தாண்டு சேவை கொண்ட தனியார் துறை ஊழியர்களுக்கான E P S ஓய்வூதியம் பற்றி இந்த வீடியோவில் முழுவதும் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தனியார் துறையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு சம்பளத்தை பெறுவதுதான் முக்கியம் என்பது போல ஓய்வூதிய திட்டமும் அதே அளவு முக்கியமானது. ஊழியர் ஓய்வூதிய திட்டம், அதாவது E P S என்பது E P F O மூலம் நிர்வகிக்கப்படும் ஓய்வூதிய திட்டமாகும். இது ஊழியர்களுக்கு பணி ஓய்வுக்கு பிறகு மாதாந்திர ஓய்வூதியத்தை வழங்குகிறது. இதன் மூலம் அவர்களுக்கு நீண்டகால நிதி பாதுகாப்பு கிடைக்கும். E P S ஓய்வூதியம் பெற குறைந்தது பத்து ஆண்டுகள் இபிஎஃப்க்கு பங்களிப்பு செய்திருக்க வேண்டும். ஓய்வூதிய தொகை ஊழியரின் சராசரி சம்பளமும் சேவை ஆண்டுகளும் அடிப்படையாக கொண்டு கணக்கிடப்படுகிறது. அதன் சூத்திரம் மாத E P S ஓய்வூதியம் is equal to சராசரி சம்பளம் பெருக்கல் சேவை ஆண்டுகள் வகுத்தல் எழுபது. இங்கு சராசரி சம்பளம் என்பது கடந்த அறுபது மாதங்களின் சம்பளத்தை பொறுத்து கணக்கிடப்படுகிறது. மேலும் அதிகபட்ச வரம்பு ரூபாய் பதினைந்தாயிரமாக உள்ளது. சேவை ஆண்டுகள் என்பது இபிஎஸ்க்கு பங்களித்த ஆண்டு எண்ணிக்கையை குறிக்கிறது. உதாரணமாக சராசரி சம்பளம் பதினைந்தாயிரம் ஆகவும் பத்து ஆண்டு சேவை செய்திருந்தால் ஐம்பத்தி எட்டு வயதில் மாதம் சுமார் இரண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு ஓய்வூதியம் கிடைக்கும். சேவை ஆண்டுகள் அதிகமாக இருந்தால் மாதாந்திர ஓய்வூதிய தொகையும் அதிகரிக்கும். இருபது அல்லது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணிபுரிந்த ஊழியர்கள் அதிக அளவிலான E P S ஓய்வூதியத்தை பெறுவார்கள். பொதுவாக E P S ஓய்வூதியம் ஐம்பத்தி எட்டு வயதிலிருந்து துவங்கும். இருப்பினும் வேலை இழப்பு அல்லது ராஜினாமா போன்ற காரணங்களால் ஐம்பது வயதிற்கு பிறகும் ஓய்வூதியத்தை தொடங்க முடியும். ஆனால் இவ்வாறு ஆரம்பித்தால் மாதாந்திர ஓய்வூதியம் குறைவாக இருக்கும். E P S திட்டம் ஊழியர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினர்களுக்கும் நீண்டகால நிதி பாதுகாப்பை வழங்குவதால் ஓய்வுக்கு பிறகு நிதி சிக்கல்கள் இல்லாமல் வாழ்வதற்கான ஒரு முக்கிய கருவியாகும். ஸோ வந்து E P S ஓய்வூதியங்கிறது ஐம்பத்தெட்டு வயசுலேருந்து ஆரம்பமாகும் ஆரம்பமாகும். ஸோ தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலில் வேற ஒரு தகவலில் சந்திப்போம்.